இப்போ எப்படி நண்டு குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுத்தது ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அடுத்தது எல்லாம் பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தேவையான அளவு போட்டுக்கிட்டு நல்லா வெங்காயத்தை வதக்க விடலாம். நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்ததும் தக்காளி போட்டுக்கிட்டு அதுவும் நல்லா வதங்க விடுங்க. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. அதையும் நல்லா வதங்க விடுங்க. எல்லாம் வதங்கின பிறகு அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். அடுத்தது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான தாளிப்பு பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய், அடுத்தது கொஞ்சம் பட்டை, சோம்பு, பட்டை போட்டாச்சு, சோம்பு, அடுத்தது கிராம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அடுத்தது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டு
அது நல்லா வதங்க விடுங்க. அடுத்தது வெங்காயம் வந்து பொடியாக நறுக்குனா வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுக்குங்க, கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் பேஸ்ட் வதக்கி வச்ச அரைச்சி
அது நல்லா போட்டு வதங்கின பிறகு ஏற்கனவே அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, ஜீரகம் அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்ச பேஸ்ட்டை தாளித்த பிறகு போட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 4 ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா 2 கொதி கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வருதான்னு பாருங்கள். கொதி வர வரைக்கும் அந்த பச்சை வாசனைலாம் போகணும். கொதி வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் அரிசி தண்ணி கழனி இருந்தாலும் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்த பிறகு நண்டு எடுத்து போட்டுடலாம். நல்லா கழுவி வச்சு சுத்தம் பண்ணியிருக்கிற நண்டை எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க.
உப்பு டேஸ்ட்டுங்களா?
உப்பு இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கிட்டு குழம்பு நல்லா கொதி வருதான்னு பாருங்கள். இப்போ நண்டு வெந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு தேங்காவோட சோம்பு போட்டு ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை கடைசியில் போட்டுக்குங்க. போட்டு ரொம்ப கொதிக்க விடாதீங்க. 2 கொதி வந்தோடனே நண்டு குழம்பு ரெடி ஆயிரும்.
மூடி லைட்டாக.
நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு.
நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல்.